நம்மளோட வேர்ல்டில் உள்ள பல ரிசர்ச் சென்டரில் வந்து எந்தெந்த பிளானெட்டில் தண்ணி இருக்குதுன்னு தேடிக்கொண்டிருக்கிற டைமில் நம்முடைய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸில் தண்ணி மட்டுமே இருக்கிற பிளானெட்டை கெப்லர்ஸ் டெலஸ்கோப் என்ற இந்த டெலஸ்கோப் கண்டுபிடிச்சிக்குது. அண்ட் அந்த பிளானோட பேர் தான் A C N K two eighteen B. இந்த பிளானெட்டை வந்து நம்மளோட எர்த்தோட சைஸோட கம்பேர் பண்ணும் பொழுது எர்த்தோட டென் டைம்ஸ் அதிகமாக இருக்குது. நம்மளோட இடத்துல கிட்டத்தட்ட செவன்டி ஒன் பெர்சன்டேஜ் வந்து வாட்டரால் ஃபில் ஆகிக்குது. ஆனால் இந்த ஒரு பிளானெட்டை எடுத்துக்கொண்டா நைன்டி பெர்சன்டேஜ் வாட்டரால் தான் ஃபில் ஆகிக்குது. நைன்டி பர்சன்டேஜ் வாட்டர் மட்டும்தான் இருக்குதுன்னா அந்த கடலில் வாழக்கூடிய கிரேச்சர்ஸ் வந்து நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு மான்ஸ்டர் சைஸ்ல இருக்கும். லவ்யூதான் மாறில லவ்யூதானை விட கொடூரமான கிரேச்சர்ஸ் எல்லாம் இந்த ஒரு பிளானெட்ல வாழலாம் என்று சொல்றாங்க. என்ன ஒரு சிக்கல்னா இந்த பிளானெட்ல ஹியூமன்ஸ் வாழ்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை.
இல்லை.
ஏன்னா அந்த பிளானெட்ல ஆக்சிஜன் இருக்கிறதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இது வரைக்கும் இல்லை. அண்ட் இந்த பிளானெட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு திங்க் பண்ணீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். லைட்டோட ஸ்பீடில் போனீங்கன்னா மேபி ஒரு பத்தாயிரம் வருஷம் அல்லது அதுக்கு மேலேயும் கூட ஆகலாம். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது A M S Tamil intro. Bye bye.